நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Madurai யில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் வெங்கடேசனும் அதிமுக சார்பில் சரவணனும் போட்டியிடுகின்றனர். அதிமுகவுக்கு ஆதரவாக Communistworkersparty பிரச்சாரம் செய்து வருகிறது. இந்நிலையில் அதிமுக பிரச்சாரத்தில் தங்கள் கட்சி சின்னத்தை பயன்படுத்தி மக்களை குழப்புவதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தேர்தல் கமிஷனில் புகார் அளித்துள்ளது. ஆனால் இந்த குற்றச்சாட்டை Communistworkersparty மறுத்துள்ளது. இதுகுறித்து அதன் மாநில அமைப்பு செயலர் சிவக்குமார் கூறியதாவது: எங்கள் கட்சி கொடி அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம். இது உலக அளவில் கம்யூனிஸ்ட் கட்சிக்கான கொடி. இதை தங்கள் சின்னமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வைத்துக் கொண்டது, சர்வதேச அளவில் தொழிலாளர்கள் போராடி பெற்றதை தங்கள் சின்னமாக அறிவித்துக் கொண்டது தவறு. கம்யூனிஸ்ட் கட்சிகள் பிரிந்தபோது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தங்கள் சின்னமாக கதிரை அரிவாளுடன் சேர்த்துக் கொண்டது. அதேபோல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அரிவாள் சுத்தியலுடன் வேறு ஒரு பொருளை சேர்த்து சின்னமாக வைத்திருக்கலாமே. கம்யூனிஸ்ட் கொடியை தங்களை தவிர மற்றவர்கள் பயன்படுத்தக்கூடாது என்று சொல்ல அவர்கள் என்ன கம்யூனிஸ்ட் கொடியை குத்தகைக்கா எடுத்துள்ளனர்? நாங்கள் அதிமுகவுக்கு ஆதரவாக போட்டி வேட்பாளரின் சின்னத்தை பயன்படுத்தி மக்களிடம் எப்படி ஓட்டு கேட்க முடியும்? அப்படி சென்றால் எதிர்க்கட்சிக்கு அல்லவா ஓட்டு கேட்பது போல ஆகிவிடும். அதிமுகவுக்கு ஆதரவாக ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி பிரச்சாரம் செய்வதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றும் அவர் கூறினார்.